ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to JAIYAMINI YouTube channel. இந்த கந்த சஷ்டி விரதத்தில் நாங்கள் வந்து 6 டேஸ் விரதம் இருந்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து 6th டே. இன்னைக்கு வந்து காலையில் வந்து நாங்கள் திருப்பாகம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணோம் சாமிக்கு. இப்போ சாயந்தரம் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் திணை லட்டும் தயிர் சாதமும் பிரசாதமாக நெய்வேத்தியம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஏன் நம்ம வந்து இந்த திணை லட்டும் தயிர் சாதமும் கொடுக்குறோன்னா, முருகர் வந்து சூரனை வதம் செஞ்சுட்டு ஹாப்பியா இருப்பாராம். ஒன்னா சக்கரை பொங்கல் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் கொடுக்கணும். தயிர் சாதம் ஏன் வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்கன்னா, அது வந்து நம்மளோட பிளசண்டா இருக்கணும். அதனால முருகர் வந்து பிளசண்டா இருக்கிறதுனால தயிர் சாதம் கொடுக்குறாங்க. அப்படி நீங்க தயிர் சாதம் கொடுக்கல அப்படின்னா சக்கரை பொங்கல் கூட கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து ஸ்வீட்டு, முருகர் வந்து சந்தோஷமா இருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு பிரசாதத்தையும் பண்ணி நம்ம வந்து கடவுள்கிட்ட நம்மளோட என்னெல்லாம் நம்ம வேண்டியிருக்கோமோ அதெல்லாம் திரும்பியும் ஒரு டைம் சொன்னா கடவுள் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு நடத்தி தருவாருன்னு சொல்றாங்க. கழுவி நல்லா ஒரு துணியில உணர்த்தி இந்த மாதிரி ஈரத்தை படமே இல்லாத மாதிரி நாங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு என்னெல்லாம் வேணும்னா தினம், வெல்லம், இது தேன். அப்படி இல்லைன்னா இது கூட போட்டுக்கலாம், நீங்கள் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நெய் வேணும், இன்னொன்று நெய். இது எல்லாம் சேர்த்து நம்ம இன்னைக்கு திணை லட்டு பண்ணுறோம். முருகனுக்கு பிடிச்சதெல்லாம் கொடுத்தா முருகன் வந்து சந்தோஷமா இருப்பாரு. இப்போ வந்து நம்ம 7 டேஸ் விரதத்தை முடிச்சுட்டு நல்லா போய் பிரியாணி சாப்பிடலாம். நல்லா வறுத்துட்டே இருக்கணும், நல்லா ஸ்மெல் வரும், நல்லா அரோமா ஸ்மெல் வரும். இது வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருங்க. பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அரைச்சிருக்கேன்னு. இப்போ பாருங்க, இதை நல்லா அரைச்சாச்சு. இது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சிட்டு இப்போ 1.5 டம்ளர் திணை எடுத்திருக்கோம். அதை திணை எடுத்து நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கோம், அதையும் போட்டிருக்காங்க. போட்டு இதை ஒரு அரை அரைச்சிருவாங்க.
தேன்
அடுத்தது என்ன போடுறீங்க?
தேன் ஊற்றுறதுனால கம்மியான வெல்லம் போதும். இப்போ
.
டெலிஷியஸான திணை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நெய், தேன், வெல்லம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
ஏலக்காய் சுக்கு.
அதுவும் போட்டிருக்காங்க. நல்லா பிடிச்சு வச்சிட்டிங்கன்னா உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், முருகனுக்கும் கொடுத்துக்கலாம். நாளைக்கு குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஸ்நாக்ஸும் கொடுத்துக்கலாம். மூணு இதில் ஒரே கல்லில் மூணு மாங்காய். டேஸ்டியான லட்டு செஞ்சுட்டாங்க எங்கள் அம்மா. இப்போ நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு.